Hi dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தின் முதல் வீடியோனே சொல்லலாம். இந்த வருஷத்தில் முதல் வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் வளர முடியும். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணவும் மாட்டீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். நம்ம வந்து மார்னிங் நியூ இயர் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிருந்தோம். இது வந்து வாசல், சின்ன வாசல்ங்கிறதால சின்ன கோலம், ப்ளஸ் வந்து ஸ்டெப்ஸ் கிட்ட கோலம், அப்புறம் கீழே கேட் கிட்ட கோலம்லாம் போட்டிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து காலையிலே சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
எல்லாரும் அனைவருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து நம்ம கோவிலுக்கு போவோம். அதாவது குலதெய்வம் கோவிலுக்கு போவோம். ப்ளஸ் வந்து நம்மளுடைய தட்டைப்பயிரெலாம் நிறைய விளைஞ்சு வந்துடுச்சு.
கொல்லைக்கு போவோம்.
கொல்லையும் போய் பார்த்துட்டு கோவிலுக்கும் போயிட்டு vlog எடுத்து போடுறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிக்கோங்க.
நானும் பாப்பாவும் மாம் அண்ட் டாட்டர் ட்ரெஸ் போட்டிருக்கோம். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
நம்ம வந்து இப்போ vlog எடுக்க போகக்குள்ள பார்த்துட்டு போடலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடத்துலையாவது நாங்கள் இந்த லில்லி ஃப்ளவருக்கு ஜெயிக்க கொஞ்சம் சப்போர்ட்டும் அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வியூஸே போக மாட்டேங்குது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நாங்கள் நிறைய அப்லோட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். விவசாய வீடியோவும் நிறைய அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். விலாகும் நிறைய அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காரில் தான் போயிருந்தோம். ரொம்ப அமைதியான சூழலில் இந்த கோவில் இருக்கும். சுற்றி வயல்வெளிகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்மணி கதிர்கள் வந்து விளைஞ்சி வர ஸ்டேஜு. அவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கு இனிமையாக இருந்துச்சு கோவில். கோவிலுக்குள்ளே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து ஒரு மரத்தில் வந்து மாரியம்மன் வச்சுருப்பாங்க. அந்த சாமியை கும்பிட்டுட்டு நான் வந்து பக்கத்தில் அப்படியே கோவில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் எங்களுடைய குலதெய்வம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி நிறைய வந்து பசுமையான சூழல் தான் இருக்கும். கோவிலுக்கு பக்கத்துலேயே வயலுங்கிறதால அவ்வளோ அழகாக கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் அப்படியே பச்சை கலர் போர்வை எப்படி போத்திருந்தால் பச்சை கலர் இருக்குமோ அப்படியே ஈவனாக ஈவன் டோன் செம்ம அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நெற்கதிர்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருந்தது. இப்படி விளைஞ்சு இப்படி, அதாவது தை மாதம் இந்த நெல் எடுத்து தான் பொங்கல் வைப்பாங்க அந்த காலத்தில். தைக்கு வந்து புது நெல் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நெல் எடுத்து குத்தி உரல்ல குத்தி அதுக்கப்புறம் அந்த பச்சரிசி எடுத்து தான் பொங்கல் வைப்பாங்க. அதனால தான் வந்து தைப்பொங்கல்னு சொல்லுவோம். புது அரிசி எடுத்து நம்ம பொங்கல் வைக்கிறது மூலயமா நமக்கு அவ்வளோ ஒரு மனசு திருப்தி. அதை வந்து சூரிய பகவானுக்கு படைச்சி அதுக்கப்புறம் தான் விவசாயிகள் சாப்பிடுவாங்க. அது தைப்பொங்கலோடைய ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். உங்கள் ஊரில் எப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கோவில்லே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு விபூதி குங்குமம்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கொல்லைக்கு கிளம்புறோம். காலையிலே வந்து சாமி வந்து ஓப்பனில் தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா சாமி வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட தான்.
மழையிலலாம் வீணாயிடுச்சுங்க. அதே பாருங்க, இது வந்து நம்ம பெரும் பயிர் உளுந்து வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்களேன், நெத்து எடுக்கலாம். இதை பாருங்க, மழையில ஒரு மாதிரி இப்படி இப்படி ஆயிடுச்சு. அம்மா உளுந்து நெத்து வெடிக்குதுமா.
அதான் உளுந்து புடுங்கணும். இப்ப ரெண்டு நாள்ல புடுங்கி ஆகணும்னுச்சு அப்பா. என்னான்னு கேளு. ஒண்ணு ஒண்ணு பழுக்காத இருக்கு.
ஆ
பழுக்கிறது
ஃபர்ஸ்ட் அந்த பழுத்த நெத்தை எடுத்துடலாமா?
பாத்து இன்னைக்கு பைத்தங்காய பறிக்கும். சாயங்காலம் நாளைக்கு ரெண்டு நாள்ல புடுங்கி ஆகணும்.
ஆ நிறையா காய்ச்சிருக்கும். இப்படி இருங்கங்க, இந்த சைடு இப்படி இருங்க. ஆ இதே வரேன்,
ஆ அதை எடுத்து வாங்கிட்டு வந்து காலியாக்குமா.
இதே வரப்பா வரேன்.
இதே கையில வச்சிருந்தா எங்க பண்றது?
இது என்ன குழஞ்ச செடியா ஒரே செடியா?
புலா செடிப்பா.
பூலா செடி, பூலா செடியா?
ஆ
கரும்புலாவா?
அதான் அதான்மா.
எல்லாம் ஒரே பூலா தான். கரும்புலா
இந்தாங்க.
பச்சை காயில்.
அதெல்லாமே ஒரு மாதிரி வீணான மாதிரி ஆயிடுச்சு. ஏங்க அழகா ஒரு படை பெரும் பயிர். எல்லா உளுந்தும் அப்படிதாங்க இருக்காட்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த மல்லாட்டு அங்கே அந்த மலை மஞ்சள் கலர்ல உளுந்து, இங்கே அப்படிதான்.
ஒரு கூடை தட்டப்பை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுங்கங்க. அப்படியே இந்த ரவுண்டாக இருக்குல்ல, அதை எடுத்தீங்கன்னா ஃபோட்டோ விழுந்துடும். இந்தாண்ட சைடு ரெண்டு இதுவும் இல்லாமல் ஈக்குவல் இல்லாமல் ஒன்று இருக்கும்.
அங்கே பற்றி அதை
அதான் நான் வரேன்.
ஆளு கொஞ்ச நேரம் ஆட்டிக்கிறாங்களாம். இதுல இதுல ஏங்க ஏங்க இதுல கத்திரிக்காய் வேற வாங்கிட்டு வந்து விதை போட்டா பிடிங்க எதுலையாவது வைக்கலாம்.
எடுத்துட்டீங்களா ஒரு ஃபோட்டோ? ஏங்க பேச மாட்டீங்க?
ம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இந்த இடம் காலியா கிடக்குல, இதுல கத்திரிக்காய் விதையாவது ஏதாவது விதை போட்டா
அதில் கீரை வரைச்சிருக்கு
முளைக்கவே இல்லை.
அதில் தண்டிக்கீரை அரைச்சிருக்கு.
அதான் முளைக்கவே இல்லை. எத்தனை நாள் ஆகுது
அது எப்பயோ அரைச்சதுமா.
பாரு, நல்லா மலத்துக்கான்னு.
முளைக்கல?
என்ன எங்கம்மா முளைக்கலங்கிறாங்க, பார்ப்பாங்க. இந்த இடத்துல தாங்க அந்த ஓட்ட ஓட்டையாக இருக்காங்க போய்.
இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோ கொல்லையில் வந்து பைத்தங்காய் வந்து விளைஞ்சிடுச்சு. அதையும் பறித்து எடுத்துகிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பறிச்சிட்ருக்கோம். இந்த அவுட்ஃபிட்டோட பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, இருந்தாலும் பரவாயில்ல.
தக்காளி கன்றுலாம் இருக்குல்ல, அந்த தக்காளி கன்றுலாம் கோழி வந்து சீச்சிடுச்சு போல். அந்த சைடுலலாம் தக்காளி கன்று இல்லை, அந்த சைடு தக்காளி கன்று இருக்குது. எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல தான் வெங்காயம் முளைச்சிருக்கு. செடி வந்து நம்மளுடைய சூழ்நிலைக்கு வருமான்னு நினச்சேன். ஆனால் வாங்கிட்டு வந்தது நாலா அஞ்சா பாருங்க, அஞ்சு கன்று போல். ஆனால் அஞ்சு கன்றுமே முளைச்சிருக்கு முளைச்சிருக்கு. பட் ஆனால் பூச்சா இருக்குது. இந்த பாருங்க, ஆ
மருந்து அடிக்கணும். மருந்து அடிக்கணும்.
முளைஞ்சிருக்கு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல முளைச்சிருக்கு.
கடவுள் என்னும் முதல்
ஆமாம், நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா பில்லு பிடுங்கணும்.
பில்லு பிடுங்கணும்.
பிடுங்கிட்டோம். இப்போ வந்து மணி ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் ஏதாவது வயிற்றுக்கு போஜனம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ம். ஆ.
ஏன்னா காலைல எழுந்தோமா, அதனால்.
தூக்கம்னு மட்டும் சொல்லிடாத மாமா, கூடாது.
<laughs> ஆமாங்க, தமிழில் பிடிக்காத வார்த்தையே வர்ஷினிக்கு வந்து தூக்கம். தூக்கம்னா தூங்கவே தூங்காது. அங்கே பாருங்க, அது யாரையும் தூங்கவும் விடாது.
யாரையும் தூங்கவும் கூடாது. ஆ, அதான் வரான்.
அப்படியே ஏஞ்சி கிளம்ப வேண்டியதான். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ.
எந்தெந்த வீடியோக்கெலாம் வந்து லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போதுமா, ஆனால் இந்த மாதிரி வியூஸ்க்கெலாம் வீடியோக்கெலாம் வியூஸே போக மாட்டேங்குது.
ஆ. ஆள் அழகா இருந்தாதான் போடுவீங்களா?
<laughs>
ப்ளீஸ் ஷேர் பண்ணுவீங்களா?
ஆமாம். ஆ சரி பாருங்கள், டான்ஸ் ஆடுற வீடியோஸ்க்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மள மாதிரி இருக்கிற வீடியோலாம் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
டான்ஸ் ஆட தெரியாதே.
அதனால் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அம்மா தள்ள வச்சிருந்த குண்டா வேறு விழுந்துருச்சு. உச்சி மண்டையில் வெயில் சுள்ளுன்னு அடிக்குது.
ஏய்,
அதனால நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ இதோட முடியுது.
கேப் போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீனும் சொல்லிடுமா, ஹாப்பி நியூ இயர் டியர்ஸ்.
அனைவருக்கும் Happy new year. தை
வந்தோம். குலதெய்வம் கோவில் அங்கே இருக்குது. குலதெய்வம் கோவிலுக்கும் போயிட்டு தட்டைப்பயிறு பார்த்துட்டு கொல்லைக்கு போ பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஒரு காணு பில்லும் எடுத்துட்டோம்.
ஒரு கான் பில்லும் எடுத்துட்டோம். நிறைய கோரை இருக்குது.
ஆ அதான்.
வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து குண்டான மாட்டியிருக்காங்க, நான் வந்து துண்டை மாட்டியிருக்கேன்.
<laughs> ஆ அனைவருக்கும் வணக்கம்.
<laughs> சரி, ஓகே டியர்ஸ். ஆ
இனிய விவசாய சார்பாக இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Okay dear.
Okay.